வணக்கம். வில்லம்பு செய்திகள். திருவள்ளூர் மாவட்டத்தில் மக்கள் பணியை தொடர்ந்து கையில் எடுக்கும் தமிழக வெற்றிக் கழகம். தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக திருவள்ளூர் நகரத்தில் உள்ள 9, 12, 13, 14, 15, 18வது வார்டுகளில் பூத் கமிட்டி மற்றும் புதிய வாக்காளர்களை சேர்த்தல் மற்றும் பெயர் திருத்தம், நீக்கல் போன்ற பணிகளை செய்யும் வார்டுகளில் தமிழக வெற்றிக் கழக திருவள்ளூர் மாவட்ட தலைவர் குட்டி அவர்கள் ஆய்வு பணியினை மேற்கொண்டார். அப்போது திருவள்ளூர் நகர தலைமை ஆ. விஜயகுமார், ஏ. விஜயகுமார் மற்றும் நகர நிர்வாகிகள் சுரேஷ், நிசோத், தினேஷ், விஜய், இளவரசன், தர்மா, நகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.